நலமிகு சிந்தையீர் வணக்கம். நாளொரு நாலடி, அதிகாரம் 16, மேன்மக்கள். இந்த அதிகாரம் இந்த உலகத்தில் உயர்ந்தவர்கள் என்று எல்லோரும் போற்றக்கூடிய பண்பில் சிறந்த சான்றோர்களுடைய பெருமையை பேசுகின்ற, அதையெல்லாம் விளக்கி சான்றோராயிருப்பதன் சிறப்பை நமக்கு உணர்த்துகின்ற அதிகாரமாக அமைகின்றது. பாடல் 151. அங்கண்விசும்பின் அகன் நிலா பாரிக்கும் திங்களும் சான்றோரும் ஒப்பர்மன் திங்கள் மறுவாற்றும் சான்றோர் அகுதாற்றார் தெருமந்து தேய்வர் ஒரு மாசு உரின். இந்த பாடல் ஒரு நல்ல அழகான பாடல். வானத்திலே உயர்ந்து இருக்கின்ற அந்த நிலையிலிருந்து கீழே பூமிக்கு வெளிச்சம் தருகின்ற குளிர்ச்சியை உடைய நிலவும் சான்றோரும் தங்கள் தன்மையால் ஒத்தவர்கள், ஒப்பானவர்கள் என்று இந்த பாடல் சொல்லுகின்றது. அப்படி ஒப்பானவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கிடையே வேறுபாடு உண்டு என்பதை இந்த பாடலை இயற்றிய புலவர் சுட்டி காண்பிக்கின்றார். என்ன வேறுபாடு? நிலவுக்கு கலங்கம் உண்டு, சான்றோருக்கு அது இல்லை என்று சொல்லி நிலவினும் உயர்ந்தவர்களாக சான்றோரை குறிப்பிடுவதன் மூலம் சான்றோர்கள் எத்தகைய பெருமையுடையவர்களாக இருந்தார்கள் என்பது புரிகின்றது. நிலவுக்கு கலங்கம் இருக்கிறது, இருந்தாலும் அது தேய்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றது. சான்றோர் தங்களுடைய சிறப்புக்கு பண்புக்கு ஏதாவது கலங்கம் வந்துவிட்டால் அதை பொறுக்க மாட்டாமல் உயிர் விடுவார்கள் என்று இந்த பாடல் குறிப்பிடுகின்றது. மானம் பெரிதென உயிர் விடுவான் என்ற நாமக்கல்லாரின் பாடலும் இங்கே நினைவுக்கு வருகின்றது. ஆக பண்புக்கு களங்கம் வராமல், அப்படி வந்தால் அதை பார்த்து கொண்டும் வாழ்ந்திருக்காமல் தங்களுடைய வாழ்வை அமைத்து கொண்டவர்கள் சான்றோர்கள் என்று இந்த பாடல் சொல்லுகின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.